டிசம்பர் இறுதியில் மீண்டுமாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த தேதிகளில் எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழியும் அப்படிங்கிறத மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகளை நமக்கு மழை ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலை மிக தெளிவாகவும் துல்லியமாக நம்ம பார்க்கலாம். மற்ற மாவட்டங்கள், குறிப்பாக கடலோர மாவட்டங்களை தவிர்த்து மற்ற மாவட்டங்களிலும் இந்த கனமழை அதிகரிக்குமா அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா நம்ம சொல்ல போகிறோம். நண்பர்களே, நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. அதே போல எந்தெந்த தேதிகளில் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும் அப்படிங்கிற தகவலையும் மிக தெளிவாகவும் துல்லியமாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதற்கட்டமாக நமக்கு மழை வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 26ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக நமக்கு மழை வாய்ப்புகள் அப்படிங்கிறது உறுதியாக அதிகரிக்கும். இந்த 26 மற்றும் 27 தேதிகள் இப்ப இரண்டாக நம்ம பிரிக்க முடியும். 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் கனமழையாகவும், அதே மாதிரி 31ஆம் தேதி டிசம்பர் 31ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் இந்த காலகட்டங்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக நமக்கு வந்து பதிவாகும். ஆகவே ஒரு தொடர் மழை பொழிவுகள் தமிழ்நாடு முழுவதுமாகவே அதிகரிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வெள்ள அபாய எச்சரிக்கை மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் ரெட் அலர்ட் போன்று எதிர்பார்க்க முடியாது. மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே தொடர்ந்து வந்து பதிவாகும். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழை வந்து அதிகரிக்கும் அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்த்துடலாம். பார்க்கக்கூடிய மாவட்டங்கள் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையாக பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. இந்த வட தமிழக கடலோர மாவட்டத்தில் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் எதிர்பார்க்க முடியும். 26, 27 பரவலாக நமக்கு மழை கிடைத்த பிறகு அதுக்கப்புறம் டிசம்பர் 31லிருந்து ஜனவரி 5 தேதிகள் வரைக்கும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்தில் தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் அநேக இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். டெல்டா மாவட்டங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலுமே கூட இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் முடிந்த பிறகு கிறிஸ்துமஸ்க்கும் புத்தாண்டுக்கும் இடையே இந்த காலகட்டங்களில் நமக்கு பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாகி இருக்கிறது. அதுல வந்து மிதமான மழை மற்றும் கனமழைங்கிறது கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்களிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது நிச்சயமாக அதிகரிக்கும். ஆகவே இந்த கனமழை மற்றும் மிக கனமழை வர வாய்ப்பு இருக்குமானா கனமழை மட்டும் பதிவாகும். அது எத்தனை சென்டிமீட்டர் மழை அளவு அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். 3 முதல் 5 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் தான் பரவலாக கனமழை இருக்கும். கடலோர மாவட்டத்தில் மட்டும் அவ்வப்போது விட்டு விட்டு மழை பொழிவுகள் எதிர்பாருங்க.
சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடலோர பகுதிகளுக்கும் டெல்டாவினுடைய கடலோர பகுதிகளுக்கும் பரவலாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது உறுதியாக நம்ம எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகளுக்கும் கனமழை வந்து அதிகரிக்கும். பெய்யாத பகுதிகளுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். எந்தெந்த மாவட்டத்தில் சரிவர மழை இல்லாமல் இருக்கிறதோ கண்டிப்பாக அந்தந்த மாவட்டங்களிலும் மீண்டுமாக கனமழை அதிகரிக்கும். பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது வந்து அதிகமாக தெரியும். ஏன்னா இந்த டிசம்பர் 25 வரைக்கும் பகல் நேரங்களில் வெப்பம் சற்று அதிகமாக இருக்கிறது போல உங்களுக்கு உணர்வீங்க. ஆனால் மறுபடியும் ஒரு மழை வருவதற்கான சூழல் கண்டிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை வாய்ப்புகள் உறுதியாக எதிர்பார்க்க முடியும். அதுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் முழுவதுமாகவே வானம் ஓரளவு மேகமூட்டமும் மழை வாய்ப்புகள் இல்லாமல் நமக்கு இருக்கும். ஜனவரி 10ஆம் தேதிக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமாக மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்களிலும் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களிலும் பனிப்பொழிவு மட்டுமே அதிகமாக இருக்கும். டிசம்பர் 26, 27க்கு அப்புறம் உள் மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை, அதிகபட்சம் ஒரு 3 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஆகவே நமக்கு வந்து ஒரு மிக கனமழைன்னு சொன்னா அது வந்து 15 சென்டிமீட்டர்ல இருந்து 20 சென்டிமீட்டர் மழை வந்தாதான் அது மிக கனமழை. கனமழைங்கிறது வந்து ஒரு 12 சென்டிமீட்டராவது நமக்கு மழை வரணும். ஆனா அதுவுமே நமக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். மிதமானது முதல் கனமழைன்னு பார்க்கும்போது 5ல இருந்து 10 சென்டிமீட்டருக்குள்ளாக கடலோர பகுதிகளிலும் உள் மாவட்டத்துல வந்து 3 சென்டிமீட்டருங்கிறதே அதிகபட்சமாக இருக்கும். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவுகள் டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரங்களில் தென் மாவட்டங்களிலும் அதிகரிக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி போன்ற தென் மாவட்டத்திற்கும் ஜனவரி முதல் வாரங்களில் பரவலாக கனமழையானது அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகவே எந்தெந்த பகுதிகளில் நமக்கு மழை சரிவர பெய்யாமல் இருக்கோ எல்லா பகுதிகளுக்குமே கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக இருக்கும். துல்லியமான vaanilai arikkai நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால கனமழை பெய்யும் பெய்யாது அப்படிங்கிறதுலாம் எதுவுமே இல்லை. இப்போ வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது ரொம்ப தீவிரமாக இருக்கும். அந்தந்த பகுதிகளில் நீங்கள் மழை வாய்ப்புகள் எதிர்பாருங்க. எந்த இடத்துல நமக்கு வெயிலுடைய தாக்கம் இப்போ நீங்க உங்களுக்கு அதிகமாக இருக்கிறதோ கண்டிப்பா அதே அளவுக்கு நமக்கு மழை வாய்ப்புகளும் நமக்கு ஜனவரி இந்த பொங்கல் வர்றதுக்கு முன்பதாகவே ஒரு கனமழையானது தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு அது ஒரு கடைசி மழையாக இருக்கும் என்று எதிர்பார்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் பொங்கல் நாட்கள் முடிந்து ஒரு கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்குமா அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்களை சொல்றோம். ஏன்னா இப்போதைக்கு ஜனவரி 6, 7 வரைக்கும் அவ்வப்போது விட்டு விட்டு பரவலாக பகுதியாக மிதமான மழை கிடைக்குமே தவிர மற்றபடி வந்து கனமழையும் மிக கனமழையும் மிக தீவிரமாக வாய்ப்புகள் இல்லை. தொடர்ந்து உள் மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களிலும் அநேக இடங்கள்ல விட்டு விட்டு மட்டுமே நமக்கு பரவலாக மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசியிலும் கடுமையான பனிப்பொழிவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஏன்னா இந்த இடத்துல வந்து பனிப்பொழிவுங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி ரெண்டு பகுதியுமே நமக்கு வந்து பனிப்பொழிவுகள் அதிகமாக இருக்கும். தென் மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோரம் மற்றும் டெல்டாவில் மட்டும் அந்த மிதமானது முதல் கனமழை மாத இறுதி மற்றும் நமக்கு அடுத்த மாதம் துவக்கத்துல ஜனவரி மாதம் முதல் வாரங்கள்ல பரவலான மழை பொழிவுகள் உறுதியாக நமக்கு எதிர்பார்க்கப்படுது. அதுவுமே பெரிய பாதிப்புகள், ஆபத்துகள், சேதத்தை ஏற்படுத்துற அளவுக்கு மழை பொழிவு எதுவுமே கிடையாது. ஒரு வடகிழக்கு பருவமழையில எந்த அளவுக்கு ஒரு சாதாரணமாக மழை வருமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இருக்கும். ஒரு கனமழை மட்டும்தான், சாதாரணமாக ஒரு ஹெவி ரெயின்ஃபால் மட்டும்தான். நிறைய பேர் வந்து தேவையில்லாத ஒரு வதந்திகளை வந்து பரப்பி கொண்டிருக்கிறாங்க, மறுபடியும் வந்து ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இந்த கடைசியாக வந்த தாழ்வு பகுதியில மட்டும்தான் நம்ம அதிகமா எதிர்பார்த்தோம். சென்னைக்கு வந்து அதிகமா மழை வரும் என்று எதிர்பார்த்த நிலையில தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டை விட்டு விலகி போனது. விலகி போனாலும் மீண்டும் நமக்கு தமிழ்நாட்டுல கரையை கடந்தாலும் அதிக அளவு நமக்கு மழையை கொடுக்காம மிதமானதுல இருந்து கனமழையை மட்டும் கடலோர மாவட்டத்துல வந்து கொடுத்துட்டு போக போகுது. அதுக்கடுத்து வரக்கூடிய இந்த பிப்ரவரி மாதங்கள் வரைக்கும் பனிப்பொழிவு இருக்கும். மார்ச் 5ஆம் தேதி முதல், சரியாக மார்ச் 5ஆம் தேதி முதல் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் 37 டிகிரி செல்சியஸ்ல இருந்து 39 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் மார்ச் 5ஆம் தேதியிலேயே. ஏன்னா பொதுவாக நமக்கு 38 டிகிரி செல்சியஸ், 39 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது ஏப்ரல் மாதத்துல தான் வந்து பதிவாகும். ஆனா அடுத்த வருஷம் வந்து மார்ச்லேயே நமக்கு மார்ச் முதல் வாரத்திலேயே நமக்கு வெப்பநிலை அதிகரிக்க ஆரம்பிச்சு மார்ச் 3வது மற்றும் 4வது வாரத்திலேயே மே மாதத்துல எப்படி ஒரு வெயில் இருக்குமோ அது போல 40 டிகிரி செல்சியஸ்ங்கிறது ஏப்ரல் மாதத்திலேயே அடுத்த வருஷம் நமக்கு வெப்பநிலை அப்படிங்கிறது ஒரு பக்கம் ரொம்ப தீவிரமா இருக்க போது. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. அடுத்த வருடம் கோடை காலம் மிக மோசமாக இருக்கும். மழை பொழிவு தென்மேற்கு பருவமழை ஆரம்பித்தவுடன் நிறைய இடங்கள் நமக்கு மழை பொழிவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவா சொல்லிட்டோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்பா ஜாயின் பண்ணாதவங்க நம்ம சேனலை மறக்காம கொஞ்சம் மெம்பர்ஷிப்பா நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சூப்பர் சாட்டை நீங்க வந்து பயன்படுத்த முடியும். ப்ராடக்ட்ஸ் ஏதாவது நீங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா நம்ம சேனலே ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துருக்குறோம். மறக்காம நீங்க அந்த ப்ராடக்ட்டை நீங்க வாங்கிக் கொள்ளுங்க, பயனுள்ளதாக இருக்கும். வேணுங்கிறவங்க நீங்க வாங்கிக் கொள்ளலாம். உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸும் அதில் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்தில் தொடர்ந்து நீங்க எதிர்பாருங்க. எந்தெந்த பகுதிகளில் மழை பெய்யலையோ அந்தந்த பகுதிகளிலும் உறுதியாக இந்த டிசம்பர் 25க்கு பிறகு கனமழையானது அதிகரிக்கும் நண்பர்களே.